குருவே சரணம், குருவே துணை. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது வருகின்ற திங்கட்கிழமை பங்குனி உத்திரம். இதுல நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம இந்த பதிவை நம்மளுடைய பார்வையாளர்களுக்கும் இது நம்ம அதை பதிவு பண்றோம். உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து இதை பகிர்ந்து கொடுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது. கட்டாயம் வந்து இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக அமையணும் அப்படின்னு நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து வேண்டிக்கிறோம். குறிப்பா உத்திர நட்சத்திரத்தோட சிறப்பு என்னன்னா, பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம். உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாவது நட்சத்திரமாக வரும். அந்த நட்சத்திர வரிசையில சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துல மீனராசிலிருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னிராசியை பார்ப்பார். கன்னியில இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், முக்கியமா உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானோட நட்சத்திரத்துக்கு சூரியனுடைய பார்வை கிடைக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறது பங்குனி மாதம். இதுல பௌர்ணமி திதி வந்து ரொம்ப விசேஷம். இதுல நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பௌர்ணமி. நம்ம அதுக்காக தான் இந்த பதிவை வந்து முக்கியமா நம்ம வந்து பதிவு பண்றோம். ஒரு உத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் வந்து பொதுவா நமக்கு வந்து உத்திரம் அப்படின்னா என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா, இந்த பழைய வீடுகள்ல அந்த உயரமான பகுதி வந்து நம்ம உத்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய உத்திரத்தில் யாரெல்லாம் வந்து விரதம் அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம், யாரெல்லாம் வந்து இறை வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உத்திரம் அப்படிங்கிறது உச்சம், ஒரு உச்சம் தொடக்கூடிய யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதை கட்டாயம் பயன்படுத்திக்கணும். இதுல ரகசியம் என்ன அப்படின்னா, மிக முக்கியமானது நேரம் அப்படின்னு நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். திங்கட்கிழமை வந்து பத்து முப்பத்தி ஏழு காலையில பத்து முப்பத்தி ஏழு வரைக்கும் தான் உத்திர நட்சத்திரம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து ஆஹ் மறந்துடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பத்து முப்பத்தி ஏழுக்குள்ள நீங்க அதுக்குள்ள நல்ல நேரம் எதுவுமே பார்க்க தேவையில்ல. இந்த பத்து முப்பத்தி ஏழுக்குள்ள ஆஹ் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன வழிபாடு பண்ணணும், எந்தெந்த கிரக எந்தெந்த தெய்வங்களை ஆத்மார்த்தமாக வந்து மனசளவில் நீங்க பிரார்த்தனை பண்ணாலே அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய பலன் அடைய முடியும். அதுல என்ன, திங்கட்கிழமையில பத்து முப்பத்தி ஏழு காலையில வந்து பத்து முப்பத்தி ஏழுக்குள்ள இந்த உத்திர நட்சத்திரம், அதுக்கப்புறம் வந்து அஸ்த நட்சத்திரம் வரும். அன்னைக்கு சந்திர கிரகணம் வர வருதுங்கிறதுனால சந்திரனுடைய அனுகூலம் வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்திற்கு ரொம்ப குறைவாக கிடைக்கும். அதனால இறை வழிபாடுகள், நீங்க கோயில் வழிபாடுகள் வந்து காலையில சுவாமி தரிசனம் செய்யறது, சாமிக்கு ஆத்மார்த்தமான சில வேண்டுதல் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பான பலன் தரும். அந்த நாளும் கோளும் வந்து நமக்கு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால நம்ம நாள அந்த நல்ல நேரத்தை வந்து சரியா பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க இருக்கீங்கன்னா பரவாயில்ல, தெரியாதவங்களுக்காக இந்த தகவல் வந்து பகிர்ந்து கொடுங்க. அதுவும் வந்து ஒரு முருகனுக்காக செய்யக்கூடிய ஒரு பெரிய புண்ணியம் என்னன்னா, ஆஹ் முருகன் பக்தர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? முருகன் பக்தர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், முருகன் பக்தர்களுக்கு இப்ப நடைபாதையா போகக்கூடிய நிறைய முருகன் பக்தர்கள்லாம் வந்து சிலர்லாம் வந்து ஆஹ் பாத யாத்திரையா முருகன் கோயிலுக்கு போறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு உதவி, ஒரு காணிக்கையா வந்து ஒரு அமௌண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க அவங்களுக்கு தாகத்துக்கு தண்ணீர் கொடுக்கலாம். இந்த வெயில நடந்து போறவங்களுக்கு அவங்களோட பாதத்துல நீங்க வந்து பாதத்துல கொஞ்சம் தண்ணீர் ஊத்துனீங்கன்னா உங்களுக்கு கோடான கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். அது வந்து நீங்க பண்ணலாம். முருக பக்தர்களை நீங்க வந்து எப்படி அனுசரிக்கிறீங்களோ அது மாதிரி இந்த உத்திரத்தினுடைய பலனை வந்து அனுபவிப்பாங்க. யாரெல்லாம் முருக பக்தர்களை தரிசனம் பண்ணா கூட போதும், அவங்களுடைய பாத தரிசனம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு போக முடியாதவங்க முருகன் கோயில் போறவங்களுடைய பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணுவாங்க. என்ன வித்தியாசமான விஷயம்லாம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து நிறைய புண்ணியங்கள் அதுல வந்து அடங்கி இருக்குது. அது மாதிரி பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ஆஹ் திங்கட்கிழமை பன்னிரெண்டு முப்பது மணியோட முடியுது. அதன் பிறகு பிரதமை வந்துட்டா பன்னிரெண்டு முப்பதுக்குள்ள பாத்தீங்கன்னாக்க இந்த பௌர்ணமி திதி முடிகிறதுக்குள்ள நம்ம சில பரிகாரங்கள் செய்யும் பொழுது, சில சாமிகளை தெய்வங்களை வழிபடும் பொழுது நமக்கு இரண்டு மடங்கான பலன் கிடைக்கும். இந்த பங்குனி உத்திரத்தினுடைய பலனே முக்கியமா என்னன்னா, திருமணம் வந்து நிறைய தெய்வங்களுடைய திருமணம் நடந்தது இந்த பங்குனி உத்திர நாள்ல. இது நிறைய தெய்வங்கள் இருக்குது, நம்ம அதை வந்து இப்ப லிஸ்ட் போட்டு நம்ம நேரத்தை வீணாக்க வேண்டாம். நிறைய தெய்வங்களுடைய திருக்கல்யாணம் நடந்த மா நாள் அப்படிங்கிறது இந்த உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம பதிவு பண்றோம். முக்கியமா இந்த முருகன் வழிபாடு சிறப்பு, ஐயப்பன் வழிபாடு சிறப்பு. ஐயப்பன் வந்து உத்திரத்தில் உதித்தவர். ஆஹ் உத்திரம் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை தன்மையுடைய ராசி, அதாவது நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பாதி ஆணாகவும் ஒரு பாதி பெண்ணாகவும் இருக்கக்கூடியது. சிம்மம் வந்து ஆண் தன்மையுடையது, கன்னி வந்து பெண் தன்மையுடையது. உத்திரத்துல உதிர்த்த ஐயப்பனை வழிபாடு பண்றது, ஐயப்பனுக்காக ஒரு ஆத்மார்த்தமான ஒரு இறை வழிபாடு, ஒரு வேண்டுதல்கள், ஐயப்ப சுவாமி தரிசனம் பண்றது, சரணம் சொல்றதெல்லாம் நல்ல மாற்றத்தை தரும். நீங்கள் வந்து முருகன் பக்தராக இருந்தால் முக்கியமா மேஷராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் முருகன் வழிபாடு ரொம்ப அமோகமாக இருக்கும். கன்னி ராசி சிம்மராசிக்காரங்களுக்கு ஐயப்ப வழிபாடு ரொம்பவும் விமர்சையாக இருக்கும், ரொம்ப பயனுள்ளதாக அமையும். மகர ராசி கடகராசிக்கார நண்பர்களுக்கு ஐயனார் அப்படிங்கக்கூடிய ஆஹ் காவல் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஆத்மார்த்தமா நீங்க ஐயனார் அப்படிங்கிறது நினைச்சாலே சில வேண்டுதல்கள் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி மேஷம் துலாம் ராசியில் பிறந்தவங்க சிவ வழிபாடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆத்மார்த்தமான சிவ வழிபாடு ஒரு நிமிடம் சிவமந்திரம் சொன்னாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதுபோல மற்ற ராசிக்காரர்களுக்கும் வந்து நல்ல பலன், முருகன் வழிபாடு பண்ணும்பொழுது ஐயப்ப வழிபாடு பண்ணும்பொழுது நல்ல பலன் இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம்.
இதை அடுத்து திருமண தடையை உடைக்கக்கூடிய தாந்திரிகமான பரிகார முறை. பங்குனி உத்திரத்தன்று சரியான அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாந்திரிக முறை. இது வந்து நீங்க கோயிலையும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா புதியதாக திருமணம் ஆகியிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கும் ஒரு சில பொருட்களை தானமாக கொடுக்கும் பொழுது இதனுடைய பலனை நம்ம அபரிவிதமான பலனை அனுபவிக்க முடியும். சிவப்பு நிற வஸ்திரம், மஞ்சள், குங்குமம், வளையல், மைப்பொட்டு தானமாக கொடுக்கணும். புது தம்பதிகள்னு போட்டிருக்கோம். இதுல என்னன்னா புதுசா திருமணமான தம்பதிகள், திருமணம் இப்ப வந்து நீங்க நம்ம பங்குனி உத்திரம் வந்து நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சிருந்து உத்திரத்துக்கு பிறகு வரக்கூடிய முதல் முகூர்த்தத்துல யாரோ உறவினர்கள், நண்பர்கள், ஒரு தூரத்து சொந்தம், யாரோ ஒருத்தவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடியவர்கள் திருமண நாள்லயே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா திருமண நாள் முடிந்து ஒரு ஒரு வாரம் ஒரு மாதத்திற்குள்ளே வந்து இந்த பொருட்கள்லாம் தானமாக கொடுக்கலாம். அவங்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது இந்த பிரபஞ்ச தொடர்பு என்னன்னா, ஒரு சில நாளும் கோளும் பார்த்து ஒரு சில தானங்கள் செய்யும் பொழுது அந்த தானமானது நமக்கு திரும்ப கிடைக்கும். நம்ம ஏதோ ஒரு விஷயம் செய்யறோமோ பிரபஞ்சம் நமக்கு அதை திரும்ப கொடுக்கும். இதெல்லாம் வந்து சுமங்கலி செட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சுமங்கலியாக இருக்கக்கூடிய முழுமையான யோகம் நிறைந்த பொருட்கள் இது. இது நம்ம வந்து தானமா கொடுக்கும் பொழுது திருமண தடை உடைந்து அவங்களுக்கு திருமணம் ஏற்படும். ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாரா இருந்தாலுமே வந்து இதை நீங்க பயன்படுத்தலாம். இதுல என்ன இதுல என்ன சூட்சமம் அப்படின்னா, வஸ்திர தானம், மஞ்சள், குங்குமம், வளையல், மைப்பொட்டு, இந்த அஞ்சு பொருளையும் ஒரு கிஃப்டா கூட நீங்க வந்து ஒரு புது திருமண தம்பதிகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு லட்சுமி நாராயணனாக இருந்தாலும் சரி, வள்ளி தெய்வானை, முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை, அதுபோல சிவன் பார்வதி இருக்கக்கூடிய சில கோயில் ஸ்தலங்களுக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த பொருட்களை தானமாக கொடுக்கலாம். அதுவும் திருமண தடைகளை உடைக்கும். நீங்க இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு நீங்க இந்த பொருட்களை வாங்கி எடுத்து அந்த பௌர்ணமி தேதி முடியறதுக்குள்ள எடுத்து நீங்க அதுக்குன்னு வச்சாலே போதும், அது வேலை செய்யும். நீங்க செஞ்சு பாருங்க, கட்டாயம் நிறைய மாற்றத்தை கொடுக்கும். அதுபோல ஆஹ் மங்களவாத்தியம் சகலவாத்தியம் வாசிக்கக்கூடிய இசைக்கலைஞர்களுக்கு தாம்பூல தானம் கொடுக்கலாம். ஒரு நீங்க வசதியான நபராக இருந்தா பரவாயில்ல, அப்படி இல்லை நான் வசதி குறைவாக இருக்கிறேன் அப்படின்னாலும் ஒரு திருமணம் நடக்கக்கூடிய வீட்டுக்கு, ஒரு திருமணம் உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய திருமணமாக இருந்தா இந்த மேல செலவு ஏத்துக்கிறது, இந்த சகலவாத்தியம் மங்களவாத்தியத்துக்கு மேல செலவு ஏத்திக்கிறது, இல்லை அந்த மேளத்துக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுத்து மேலக்காரங்களுக்கு என்னுடைய அமௌண்ட்டையும் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆத்மார்த்தமாக மனநிறைவோடு கொடுத்து பாருங்க. இந்த மாதிரி கோயில்ல சகலவாத்தியம் மங்களவாத்தியம் வாசிக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு தாம்பாளம், கொஞ்சம் பழம், பாக்கு, உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு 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 அமௌண்ட், ஒரு நூறு ரூபாயிலிருந்து நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். அது வந்து இந்த சகலவாத்தியம் வாசிக்கக்கூடியவர்களுக்குன்னு நீங்க பங்குனி உத்திரத்தினால் எடுத்து வச்சிருந்த அந்த பொருட்களை, அந்த அமௌண்ட்டை நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னாலும் அந்த திருமணம் தடை, மங்களகாரியம், சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம வந்து மகிழ்ச்சியோட பதிவு பண்றோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு முழுசா நம்புறோம். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இது பயனுள்ளதாக அமையட்டும். இந்த ப இந்த பதிவை பகிர்ந்து கொடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.